எல்லாருக்கும் வணக்கம். அந்த படத்தில் நடித்ததே நான் பெரிய விஷயம், அதை கெடுத்து விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. உண்மையே வாய்ப்பு கிடைக்கிற இன்றைக்கி பெரிய படத்தில் வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. மிக மகிழ்ச்சி. அந்த வகையில் புது டீம் ரீ படத்தோட இயக்குனர் சுந்தர வடிவேல் சாருக்கு வாழ்த்துக்கள். முதல்ல வந்து புதுசாக ஒரு புது ஹீரோ புது டீமை வச்சு களம் இறங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பெரிய நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க, படமாக பண்ணியிருக்கீங்கன்னு தான் சொல்லணும். அதில் நடித்த ஹீரோ பிரசாந்த் சீனிவாஸ், பிரசாத் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஹீரோ ஹீரோயின் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அவர் சொல்லும்போதே தெரியுது, படத்தில் ஒரு ஆழமான ஒரு கதை இருக்கும். மக்களை வந்து எதுக்கும் நம்ம வந்து கவலைப்பட்டு தவறான ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து இந்த கதையில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சார், இன்றைக்கி தேவையான விஷயம். ஏன்னா மன அழுத்தத்தில் இன்றைக்கி ஸ்கூலில் படிக்கிறவங்க வந்து ஒரு வீட்டில் பிரச்சனை வந்தால் கூட இன்றைக்கி தற்கொலை நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு கதையை நீங்கள் மையப்படுத்தி ஒரு படம் பண்ணியிருக்கீங்கிறப்ப வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா நடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹீரோ அது தைரியமாக ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வேணும். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள் சார். இந்த முயற்சி திரும்ப பண்ணுங்கள். என்னென்னா இன்றைக்கி பெரிய படங்கள் ஓடுது அப்படின்னு மட்டும் நம்ம தேட்டருக்கு வர்றாங்க. சின்ன படங்களும் ஒரு நல்ல படம், கருத்துள்ள படங்கள், இன்றைக்கி தேவையான விஷயங்கள் படத்தில் சொல்கிறாங்கன்னா இதை வந்து பத்திரிகை நண்பர்கள் தான் இதை வந்து வெளிப்படுத்தி அந்த படத்தை ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து மக்களுக்கு தெரியும், அவங்க வந்து தேட்டரில் வந்து பார்ப்பாங்க. அந்த வகையில் டைரக்டர் சுந்தரவடிவேலன் சார் வந்து நல்ல கருத்தை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். இதில் நடித்த டெக்னீஷியன் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, thank you.